எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம்ம அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. இந்த கடையில அதிகமா சேதாரம் போட்டாங்க, ரொம்ப வச்சு கொல்றாங்க, சேதாரத்தை போட்டு நிமித்துறாங்க, இப்படிலாம் நம்ம சொல்லி கேட்குறோம். சில வாடிக்கையாளர்கள் சிலர் சத்தம் இல்லாம வாங்கிட்டு போயிடுவாங்க. இந்த சேதாரம் செய்கூலி விஷயங்களுக்கு நான் பின்னாடி வர்றேன். முதல்ல நம்ம ஒரு கடைக்கு போனா நம்ம எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறத முதல்ல நம்மளை வந்து ஒரு சுய பரிசோதனைக்காக ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். விஜயகாந்த் ஒரு சினிமால சொல்லுவாரு, தமிழ்ல பிடிக்காத வார்த்தை மன்னிப்பு அப்படின்னு. நமக்கு வந்து பிசினஸ்ல, அதுவும் குறிப்பா தங்க நகை வியாபாரத்துல வந்து பிடிக்காத வார்த்தை வந்து அறியாமை, மக்களுடைய அறியாமை, வாங்குபவருடைய அறியாமை, அந்த இன்னசென்ஸ் தான் வந்து நமக்கு பிடிக்காத ஒரு விஷயம். ஏன்னா ஒரு விலை மதிப்பு மிக்க ஒரு பொருளை நம்ம வாங்கும்போது அந்த பொருளுடைய தன்மையை பத்தியோ அந்த விலையை பத்தியோ அந்த அதனுடைய தரத்தை பத்தியோ கண்டிப்பா நம்ம தெரிஞ்சிருக்கணும். அது எப்படிங்க அறியாமையாகும்? நாங்கள் எப்போவாவது வாழ்க்கையில ஒரு ரெண்டு தடவையோ மூணு தடவையோ மேக்சிமம் நாங்கள் அஞ்சு தடவை வந்து வாழ்க்கையில நகையை வாங்க போறோம். இதுக்கு நாங்கள் ஏங்க நகையை பத்தி தெரிஞ்சுக்கிறணும், தங்கத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறணும்? ஏங்க நாங்கள் வந்து தெரிஞ்ச கடைகளில் தான் போய் வாங்குறோம், எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு அவசியமே இல்லையே, அவங்க நம்பிக்கையா எங்களுக்கு தருவாங்க அப்படின்னு சொல்லி நீங்க சொல்வீங்கன்னா நீங்க தான் அறியாமையில இருக்கீங்க, நீங்க தான் இன்னசென்ஸா இருக்கீங்க, அப்பாவியாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கன்ஃபார்மா சொல்லிடலாம். இந்த அப்பாவித்தனத்தை நம்ம எல்லா இடத்துலையும் காட்டுற மாட்டோம். இல்லை, ஒரு காய்கறி விற்கிற அம்மா கிட்ட காட்ட மாட்டோம், நம்ம பேரம் பேசுவோம். ஒரு பழம் விற்கிற ஐயா கிட்ட நம்ம வந்து நம்ம பேரம் பேசுவோம். அங்க இந்த அறியாமையை நம்ம வந்து காட்ட மாட்டோம். நம்ம அங்க வந்து புத்திசாலித்தனமா இருப்பதாக தான் காட்டுறோம். ஆனா பளிச்சென்று எரியிற லைட்டிங்ஸு, கடையுடைய அலங்காரம், பிரம்மாண்டமாக மிளிரக்கூடிய தங்க நகைகள், அயன் பண்ண யூனிஃபார்ம் போட்டிருக்கிற சேல்ஸ்மேன், இவங்களை பார்த்துட்டா நமக்கு வெக்கம் வந்துடும். அங்க நம்ம பேரம் பேச மாட்டோம். ஒரு சம்பிரதாயத்துக்காக, சார் உங்களை நம்பி தான் சார் வாங்குறோம், நீங்க நல்லபடியா போட்டு தாங்க, நீங்க சொன்னா சரியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவோம். அங்க நம்ம பேரம் பேச மாட்டோம். அங்க வந்து நமக்கு வெட்கம் வந்துடும், ஆஹ் இவ்வளவு பெரிய கடைகள்ல நம்ம எப்படி பேசுறது அப்படின்னு. இப்போ நான் வந்து சேதார விஷயத்துக்கு வர்றேன். ஒரு கடைக்கு நம்ம போனோம்னா பதினஞ்சு சதவீதம் ஒரு ஒவ்வொரு பொருளுக்கு ஏற்ற மாதிரி பதினைந்து சதவீதம் சேதாரம், இருபது சதவீதம் சேதாரம், ஐந்து சதவீதம் சேதாரம் கூட இருக்குது. செயின், காப்பு போன்ற ஐட்டங்களுக்கு வந்து, அதாவது சிம்பிள் டிசைன்ஸாக உள்ள விஷயங்களுக்கு வந்து சேதாரம் கம்மியாகவும், வேலை நுணுக்க நுணுக்கப்பாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய தங்க நகைகளுக்கு வந்து நம்ம அதிகமான சேதாரமும் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். ஆனா அந்த சேதாரம் வந்து உண்மையிலேயே தங்கம் செய்யும் போது நிகழுதா? சேதாரம்னா என்ன? முதல்ல வந்து இவ்வளவு பத்து சதவீதம் பதினெட்டு சதவீதம் சேதாரம் தங்கத்துல அப்படி ஏற்படுமே ஆனால் அப்ப அந்த சேதாரமாகக்கூடிய தங்கம்லாம் எங்க போகுது? இப்போ ஒரு நூறு கிராம் செய்யக்கூடிய இடத்துல பதினெட்டு கிராம் வேஸ்டா போச்சுன்னா தான் அது பதினெட்டு சதவீதம் சேதாரம்னு அர்த்தம். ஆனா அந்த சேதாரமாகிற பொருள் எங்க போகுது? அப்ப இதெல்லாம் நம்ம கேள்விக்கு சில விஷயங்களை வந்து நம்ம தங்கத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும், தங்க உற்பத்தி பத்தி, நகை உற்பத்தியை பத்தி தெரிஞ்சுக்கணும்.
தங்க ஆபரணங்கள் வந்து இரண்டு விதமாக தயாரிக்கப்படுகின்றன. எப்படின்னு சொன்னா, ஒன்று ஹேண்ட்மேடு, இன்னும் ஒன்று மிஷின் மேடு, அதாவது காஸ்டிங் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டு வகையில தான் தங்கம் வந்து தயாரிக்கப்படுகிறது. மிஷின் மேடை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளேயே அதிகமான பொருட்களை தயார் செய்ய முடியும். ஏன்னா வந்து ஒரு அச்சு வச்சிருப்பாங்க, அந்த அச்சில தான் தங்கத்தை வந்து மெல்ட் பண்ணி ஊற்றுவாங்க. அதுல இருந்து நமக்கு அந்த பொருள் வந்துடும். அந்த பொருள் வந்து முழுமையடைஞ்சிருக்குமானா முழுமையடைஞ்சிருக்காது. அதுக்கு பல பழைய படிநிலைகள் இருக்குது. ஒவ்வொரு படிநிலை தாண்டி தான் நம்ம வந்து அணியக்கூடிய ஆபரணமாக ஜொலிக்கக்கூடிய ஒரு நகையாக நம்ம கைக்கு வந்து சேருது. அந்த அச்சில ஊற்றி அந்த பொருள் வடிவம் பெற்ற பிறகு அதை வந்து மிளிரக்கூடிய நகையாக மாற்றுவதற்கு, அதாவது பினிஷிங் ஸ்டேஜுக்கு கொண்டு வர்றதுக்கு ஒரு நாலஞ்சு படிகள் படிநிலை இருக்குது. அந்த படிநிலையை தாண்டி தான் வரும். எப்படின்னா ஒரு அச்சுக்கு வந்துடும். வந்ததுக்கு அப்புறம் அடுத்தது ஃபைலிங்னு சொல்லுவாங்க. அது ஒரு வடிவம் பெற்றோம், ஆனா வந்து அது நீட்டா இருக்காது, அங்கங்க சொரசொரப்பாக இருக்கும். இதை வந்து அந்த சொரசொரப்பை நீக்கிறதுக்கு இந்த மாதிரி ஃபைலிங் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்துக்கு அனுப்புவாங்க. அந்த ஃபைலிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் மின்னாது, அது ஒரு டல் ஃபினிஷாக தான் இருக்கும். அந்த அடுத்த ஸ்டேஜான அந்த மிளிரக்கூடிய பஃபிங் அப்படிங்கிற இந்த மாதிரியாக அந்த அந்த ப்ராசஸுக்கு கொண்டு போய் சேர்ப்பாங்க. அதுக்கப்புறம் பொருள் வந்து மின்ன ஆரம்பிச்சிடும். அதுக்கு அப்புறம் அதனுடைய டிசைனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பக்கம் மின்னணும், ஒரு பக்கம் டல்லா இருக்கணும் அப்படின்னா அது ஒரு இந்த மாதிரியான டல் ஃபினிஷிங் செய்யக்கூடிய அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போவாங்க. அதுக்கப்புறம் ஸ்ட்ரீமிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அந்த நீரை பீச்சி அடிச்சு அந்த பொருளை வந்து சுத்தப்படுத்துவாங்க. அந்த தூசு கசடெல்லாம் இருக்கும், அதெல்லாம் நீக்கக்கூடிய, அதாவது இந்த நீர் வந்து வேகமாக அடித்து அந்த அந்த ஸ்ட்ரீமிங் பண்ணக்கூடிய அந்த ஆப்ஷன். அந்த அதுக்கப்புறம் தான் பொருள் வந்து கடைசி ஸ்டேஜுக்கு வரும். நம்ம வந்து அணியக்கூடிய அளவுக்கு தகுதி பெற்றதாக அந்த பொருள் வரும். இப்படி பல ஸ்டேஜஸ் வரும். இப்போ அந்த ஃபைலிங்னு சொல்றோம் இல்லையா, இந்த இடத்துல வந்து கொஞ்சம் சேதாரம் ஏற்படும். காஸ்டிங்ல அச்சில ஊத்துனதுக்கு அப்புறம் முழு வடிவம் பெற்ற அந்த நகை வந்து அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் பபிள்ஸா இருக்கும். அந்த பபிள்ஸை நீக்கணும். இந்த ஃபைலிங் மூலமாக நீக்கும் போது அந்த கொஞ்சம் சேதாரம் ஏற்படும். அதுக்கப்புறம் பஃபிங் சொல்லுவாங்க. இந்த மாதிரி பஃபிங் பண்ணும்போது அதை பாலிஷ் பண்ணும்போது எக்கச்சக்கமா வந்து கோல்டு வந்து வெளியேறும். இந்த ரெண்டு ஸ்டேஜ்ல தான் பெரும்பாலும் சேதாரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த இரண்டையும் வந்து அப்படியே விட்டுருவாங்களான்னா விட மாட்டாங்க. அதை எல்லாத்தையுமே கரெக்டா ரெக்கவர் பண்ணிடுவாங்க. மேபி ஒரு பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் வேண்டுமானால் ஒரு நூறு கிராம் செய்யும் போது ஒரு முந்நூறு மில்லி இருநூத்தி ஐம்பது மில்லி வேண்டுமானால் வேஸ்டேஜ் ஆகலாம். ஆனால் பெரும்பாலும் வந்து நம்ம கடைகளில் நமக்கு பத்து பர்சன்டேஜ் பன்னெண்டு பர்சன்டேஜ் போடுற மாதிரி சேதாரம் ஆகுமானா கண்டிப்பா ஆகாது. அதை ரெக்கவர் பண்ணிடுவாங்க. அதை வந்து கொஞ்ச நாள் விட்டு ஒரு வாரமோ பத்து நாளோ விட்டு அந்த இடத்த எல்லாத்தையும் வந்து சுத்தப்பண்ணி குப்பையை வந்து ஆசிட் ஊற்றி அந்த தங்கத்தை வந்து மீட்டு எடுத்துருவாங்க, அதை ரெக்கவர் பண்ணிடுவாங்க. ஆனா அப்புறம் ஏன் வந்து நமக்கு பன்னெண்டு பர்சன்டேஜ் பதினஞ்சு பர்சன்டேஜ் சேதாரம் போடுறாங்க அப்படிங்கிறது தான் விஷயம் இருக்கு. ஏன் அப்படி சேதாரம் போடுறாங்க அப்படின்னா, இது வந்து உண்மையிலேயே சேதாரம் அப்படிங்கிற வார்த்தை வந்து தவறு. இப்போ வெளிநாடுகள்ல வந்து ஆஹ் கொரட்டை விட்டாலாம் கேஸை போட்டு டைவர்ஸ் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த சேதாரம்ங்கிற வார்த்தையை, இந்த வேஸ்டேஜுங்கிற வார்த்தையெல்லாம் நம்ம வந்து வெளிநாடுகளில் பில்ல போட்டாங்கன்னா அதை சொல்லியே கேஸை போட்டு எல்லாத்தையும் வாங்கிடுவாங்க. ஆனா நம்ம ஊர்களில் வந்து அந்த பழக்கம் இருக்குது, அந்த சொல்லக்கூடிய பழக்கம் இருக்குது. சேதாரம் அப்படிங்கிறது உண்மையிலேயே சேதாரம் ஆகாது. பதினெட்டு பர்சன்டேஜோ பத்து பர்சன்டேஜ் அந்த மாதிரியான சேதாரம்லாம் ஆகாது. அந்த பொருளை வந்து மீட்டு எடுத்துருவாங்க. அப்புறம் ஏன் அப்படி போடுறாங்கன்னா அது உண்மையிலேயே செய்கூலி அப்படின்னு சொல்லணும். அதாவது உண்மையிலேயே வந்து மேக்கிங் சார்ஜஸ் அப்படிங்கிற வார்த்தை தான் சரியானது. வேஸ்டேஜஸ்ங்கிற வார்த்தை தவறானதே தவிர விலையோடு சேர்க்கக்கூடிய அந்த சார்ஜஸ் இருக்கு இல்லையா, இந்த சார்ஜஸ் வந்து மேக்கிங் சார்ஜஸ் அப்படின்னு சொல்றது தான் பொருத்தமா இருக்கும். சரி, மேக்கிங் சார்ஜஸ்னே வச்சுக்குவோம், சேதாரங்கிற வார்த்தை தப்பு, மேக்கிங் சார்ஜஸ்ன்னு வச்சுக்கோங்க. ஏன் அது கூட அதிகமா போடலாமா அப்படின்னு கேட்டோம்னா, பொதுவாக வியாபாரம் செய்யக்கூடியவங்க வந்து முடிந்தவரை லாபம் பெறதான் பார்ப்பாங்க. அப்போ வாங்கக்கூடிய நாம தான் வந்து உஷாரா இருக்கணும். அதுதான் நான் சொன்ன முன்னமே சொன்ன மாதிரி, எப்படி காய்கறி கடையிலயோ பழங்கடையிலயோ வந்து நம்மளால பேரம் பேச முடியுதோ அது மாதிரி இங்க வந்து இந்த ஒரு ஹைடெக்கான ஒரு இடம், இந்த மாதிரியான ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஷோரூம்ல வந்து நம்ம பேசவே முடியாது, நம்ம பேச்சு எடுபடாது அப்படின்னு நீங்க நினைக்கிறது தான் முதல் தவறு. அவங்க வந்து எப்பவுமே வந்து முதல்ல கஸ்டமர் எப்படியும் குறைச்சி கேட்பாங்க அப்படிங்கிற அடிப்படையில கூடுதலாக போடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அப்ப நம்ம பேரம் பேசி முதல்ல சேல்ஸ்மேன்ட்ட பேசணும், அதுக்கப்புறம் அவர் வந்து உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் கொண்டு போவாரு. இப்படி ரெண்டு ரெண்டு பர்சன்டேஜ்களா வச்சு அவங்க வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட பொருளுக்கு இத்தனை பெர்சன்டேஜ் தான் மினிமம் அப்படின்னு சொல்லி வச்சிருப்பாங்க. அந்த மினிமம் ரேஞ்சுக்கு நீங்க கொண்டு போய் பேரம் பேச வேண்டியது உங்களுடைய கடமை. அது வந்து உங்களுடைய திறமை திறமையை பொறுத்தது. அதனால நம்ம கடையில வந்து கொள்ளடிக்கிறாங்க, இப்படி செய்யறாங்க இப்படி செய்யறாங்கன்னா நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து லாபத்தை நோக்கி தான் செய்வாங்க, அவங்களுக்கு நிறைய செலவுகள் இருக்குது. அதனால நிச்சயமா வந்து அவங்க லாப நோக்கத்துல தான் ஒரு ஒரு பர்சன்டேஜை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. அதுக்கு மேலேயும் உங்ககிட்ட சொல்லப்படலாம். மேபி அவங்க பதினஞ்சு பர்சன்டேஜ்னு ஒரு பொருளுக்கு வச்சிருக்காங்கன்னா இருபதுன்னு சொல்லப்படலாம். அப்பதான் நீங்க குறைச்சி கேட்பீங்கன்னு. நீங்க வந்து வெக்கப்பட்டுக்கிட்டு உடனே இருபதை வாங்கிட்டு வெளியே போயிட்டீங்கன்னா அதுக்கு யார் பொறுப்பாக முடியும்? சேதாரம் என்கிற வார்த்தை தப்பு, ஆனா செய்கூலி ஆகத்தான் செய்யும். அவங்க வந்து அதெல்லாம் செய்கூலி எல்லாம் கொடுத்து தான் வாங்குறாங்க. கோல்டுல நீங்க போர்டை பாக்குற ரேட்டுக்கு அப்படி கோல்டை வாங்க முடியாது அவங்களால. அவங்க வந்து அதுக்கான செய்கூலியை கொடுத்து தான் வாங்குவாங்க. மொத்த விற்பனையாளர்களிடமிருந்து ஹோல்சேலர்ஸ் சொல்லுவாங்க, அவங்க கிட்ட இருந்து ஒரு குறிப்பிட்ட பெர்சன்டேஜ் கொடுத்து தான் அவங்க வாங்குவாங்க. அதுக்கு மேல வந்து அவங்க இது போடுறாங்க, அதற்கு மேல அவங்க லாபம் வச்சு விற்கிறாங்க. அந்த லாபம் கூடுதலாக முதல்ல சொல்லப்படலாம். நம்ம வந்து நம்மளுடைய பேரம் பேசும் திறமையால அதை குறைத்துக் கொள்ளலாம். இதுதான் வந்து சாத்தியமே தவிர மற்றபடி நம்ம ஒரு கடையை குறை சொல்வதோ அல்லது நம்ம கேட்பதனால் நம்மை அவங்க வந்து தவறாக எடுத்துக்கிறதோ சரியானது இது இல்லை. ஆஹ் அவங்க என்னப்பா அந்த கஸ்டமர் வந்தாலே எப்பவுமே இந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப கரா கராரா பேசுது அப்படின்னு சொன்னாங்கன்னா அது அவங்க தப்பு. அது அப்படித்தான் பேச முடியும் ஒரு பொருளை வந்து. ஏன்னா ஒரு பெர்சன்டேஜ் அப்படிங்கிறதே வந்து மிகப்பெரிய தொகையாக வரும். ஒரு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ். ஏன்னா ஒரு தங்க நகையை வாங்க போனாலே எட்டு லட்சம் பத்து லட்சம் ரூபாய்க்கு வாங்கும் போது ஒரு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ்ங்கிறது கூட நமக்கு ஒரு மாசம் செலவாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி விலை மதிப்புள்ள ஒரு பொருளை நம்ம வாங்க போறோம். அதனால நம்ம வெக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாம் வந்து முடிந்தவரை நம் குறைத்து கேட்கறது நம்மளுடைய கடமை.
அது அவங்க சரியாக நமக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னு சொன்னா ஏகப்பட்ட கடைகள் வந்துருச்சு. அந்த ஆப்ஷனை நம்ம பயன்படுத்தக்கூடிய நமக்கு அந்த திறன் வேணும். நம்ம வந்து இல்லை இந்த கடையில ஏறிட்டோம், இல்லை இங்க எடுத்து தான் போய் ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு எடுத்தோம்னா அப்ப நம்ம வந்து நமக்கு பிடிச்சிருந்தா ஓகே, நமக்கு ஒரு டிசைன் பிடிச்சிருச்சு, இனி இன்னொரு கடையெல்லாம் ஏறி இறங்க தேவையில்லை அப்படின்னா நீங்க அங்கேயே பேரம் பேசுவது சரி. அப்படி இல்லைன்னா அடுத்த கடையை ஏறி பார்த்துட்டு வந்து பேசி வாங்கிக்கிற வேண்டியதான். அதனால இங்க மோனோபோலின்னு ஒண்ணும் இல்லை. இப்போ வந்து நம்ம கூட பார்க்கலாம், சில இடங்கள்ல வந்து விலையை குறைச்சி தர்றாங்க. அதாவது தங்க விலையில நூறு ரூபாய் கழிவு, இருநூறு ரூபாய் நாங்க வந்து தமிழ் தள்ளுபடி தரோம். நம்ம பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தா சேதாரம் உண்டு செய்கூலி இல்லை அப்படிம்பாங்க. உண்மையிலேயே வந்து செய்கூலி தான் உண்டு, சேதாரம் தான் இல்லை. இப்போ கொஞ்சம் அது அந்த வார்த்தைகள் கொஞ்சம் குறைஞ்சி வருது. பில்லுல கூட அதை மென்ஷன் பண்றது இல்லை. வேஸ்டேஜ் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பில்லுல கூட இப்போ நிறைய கடைகள் வந்து மென்ஷன் பண்றது இல்லை. லேபர் சார்ஜஸ் அப்படி இல்லைன்னா மேக்கிங் சார்ஜஸ் அப்படின்னு தான் வந்து மென்ஷன் பண்றாங்க. உஷார் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மக்கள் எந்த அளவுக்கு நம்ம தெளிவு பெறுறோமோ அந்த அளவுக்கு வியாபாரிகளும் உஷாரா இருப்பாங்க, வியாபாரிகளும் நேர்மையாக இருப்பாங்க. வியாபாரிகளுடைய நேர்மை வந்து வாங்கக்கூடிய மக்களான நம் கையில் தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த தங்க வியாபாரம் மட்டும் இல்லை, எந்த வியாபாரத்திலும் நமக்கு சரியான திருப்தியான ஒரு பையிங் கெப்பாசிட்டி, ஒரு பையிங் சாட்டிஸ்பாக்சன் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.